காசநோய் இல்லா இந்தியா என்னும் இயக்கத்தில் கலந்து கொண்டு.
நாடு முழுவதும் காசநோயினால் ஏற்படும் மரணங்களை குறைத்தல் மற்றும் புதிய காசநோயாளிகள் உருவாவதை தடுத்தல் என்ற முக்கிய நோக்கத்தோடு நூறு நாள் தீவிர காசநோய் ஒழிப்பு முகாமானது இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்து தலைமையுரையாற்றியிருக்கிறார்கள் ம மரியாதைக்குரிய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். இந்த முகாமோட முக்கியமான பங்கு என்னென்னா, நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் மூலமாக மதுரை மாவட்டத்தின் மூலை முடுக்கெல்லாம் பயணித்து ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துக்கும் சென்று அங்கே இருக்கின்ற காசநோய் தொற்று வருவதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கின்ற சர்க்கரை நோயாளிகள், அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள், உடல் எடை மெலிந்தவர்கள், ஏற்கனவே காசநோயினால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர்கள் அல்லது காசநோயாளியின் உடல் வசி உடன் வசிப்பவர்கள், புகைப்பிடிக்கும் பழக்கம் இருப்பவர்கள், குடிப்பழக்கம் உள்ளவர்கள், இந்த நபர்களிடம் அவர்களை அழைத்து இந்த மொபைல் நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் மூலம் அவர்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து அவர்களுக்கு காசநோய் பாதிப்பு இருக்கிறதா என்பதை கண்டறிவதே நமது முக்கியமான நோக்கம். இதில் இந்த எக்ஸ்ரே வாகனத்தோடு ஹேண்ட்ஹெல்ட் எக்ஸ்ரேன்னு கையடக்க எக்ஸ்ரே கருவியும் இருக்கிறது. இதை வந்து ஒரு பயணத்திட்டம் வகுத்து அதன் மூலமாக நம்ம மாவட்டம் முழுவதும் பயணித்து இந்த காசநோயாளிகளை கண்டறிய போகிறோம். அந்த மாதிரி கண்டறியப்பட்டால் அவங்களுக்கு சிகிச்சை ஆறு மாதம் உடனடியாக இலவசமாக துவங்கப்படும். மேலும் அவங்களுக்கு சிகிச்சை காலத்தில் நல்ல சத்தான உணவு எடுத்துக்கிறதுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கிலே நேரடியாக இந்த ஆறு மாத காலத்திற்கு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தப்படுகிறது. இது போக அவங்களுக்கு மேற்கொண்டு ஊட்டச்சத்து தேவைப்பட்டுச்சுன்னா நிக்ஷய் மித்ரா, அதாவது காசநோயாளியின் நண்பர் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக தன்னார்வலர்களை கண்டறிஞ்சு அவங்க மூலமாக அந்த நோயாளிக்கு தேவையான அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், ஊட்டச்சத்து பொருட்கள், பழங்கள் இது எல்லாமே வாங்கி ஒரு ஆறு மாதத்துக்குமே அந்த பேஷண்ட்டு கிடைக்கிற மாதிரி மாதம் மாதம் அவங்களுக்கு வீட்டுக்கே சென்று நம்ம கொடுக்குற இதுவும் இருக்குது. மேலும் காசநோயின் உடன் வசிப்பவர்களையும் ஸ்க்ரீன் செய்து அவங்களுக்கு காசநோய் இல்லை அப்படின்னு உறுதி பண்ணிட்டோம்னா அவங்களுக்கும் காசநோய் தடுப்பு மருந்துகளும் இந்த திட்டத்தின் மூலமாக இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இது வந்து இந்த நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு வண்டி இருக்கிறது. நம்ம மதுரை மாவட்டத்திற்கு ஒரு நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் இருக்கிறது. அப்புறம் அந்த கையடக்க எக்ஸ்ரே கருவி அதுவும் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து தனித்தனியாக வேறு வேறு இடங்களுக்கு போகுது. கிராமந்தோறும் பயணிக்க இருக்கிறது வந்து நடமாடும் எக்ஸ்ரே வாகனம். இந்த கையடக்க கருவி வந்து நெருக்கமான சூழலில், காற்றோட்டமில்லாத சூழலில் பணியாற்றுபவர்கள் மற்றும் இந்த முதியோர் இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள், சிறைச்சாலை, இந்த மாதிரி நெருக்கமான இடங்களில் வசிக்கிறவங்கள அவங்ககிட்ட காசநோய் அறிகுறி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்காக நம்ம இப்போ பயணிக்க இருக்கிறோம். என்னென்னா மக்கள் வந்து காலம் தாழ்த்திடுவாங்க. ஸோ அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை. அதனால் இந்த கேம்பெயினோட முக்கியமான அறிவு நம்மளோட எய்மே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு உண்டு பண்ணுறது தான். அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா நிறைய திட்டங்கள் இருக்குது இந்த நூறு நாள் முகாமில். முதல் கட்டமாக மக்கள் பிரதிநிதிகள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் மூலமாக மக்களுக்கு இந்த காசநோய் விழிப்புணர்வு செய்திகளை எடுத்துச் சொல்ல இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுங்கச்சாவடிகள் எல்லாத்துலேயுமே இந்த காசநோய் விழிப்புணர்வு பதாகைகள் வழக்கு வைக்க இருக்கிறோம். இதை வந்து தனியார் தொண்டு நிறுவனங்கள் நமக்கு அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பொறுத்து இருக்கிறோம். மேலும் இந்த கடித கடிதங்களில் வந்து காசநோய் விழிப்புணர்வு முத்திரைகள் இடுவதற்கு திட்டம் வச்சிருக்கிறோம். மேலும் மக்கள் கூடுகிற இடங்களில் தெருநாடகங்கள், அது ஐந்து இடங்களில் திட்டமிட்டிருக்கோம். மூன்று பேருந்து நிலையங்கள், மதுரையில் முக்கியமான பேருந்து நிலையங்கள் மற்றும் தெப்பக்குளம் உள்ளிட்ட பகுதியில் தெருநாடகங்கள் நடத்த இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வேன் போகிற இடத்துல எல்லாமே நம்ம அந்த ஐஇசி மீட்டிங் அங்கே இருக்கிற மக்களை கூப்பிட்டு காசநோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த இருக்கிறோம். அப்புறம் குறும்படங்கள் தயாரித்து காசநோய் குறித்த விழிப்புணர்வை உண்டு பண்ண இருக்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
என்னோட பேர் டாக்டர் ராஜசேகரன், மாவட்ட காசநோய் அலுவலர், மதுரை மாவட்டம்.